நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லா விஷயங்களுமே நம்ம தான் உருவாக்கிக்கிறோம். நம்ம சில விஷயங்கள் எல்லாமே ஈஸியா மத்தவங்க மேல பிளேம் பண்ணிடுவோம். அவங்களாலதான் எனக்கு இப்படி ஆச்சு, இவங்களாலதான் எனக்கு இப்படி ஆச்சுன்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா, அது எல்லாமே உருவாக்கிக்கிட்டது நம்ம தான். ஆஹ் நம்ம ஹாப்பியா இருக்கணும், நான் நிம்மதியா இருக்கணும், இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கிறோம், கரெக்ட் தான். இந்த விஷயங்கள் நீங்க கண்டிப்பா நீங்க நோட் பண்ணிக்கணும். மைண்ட் அப்படிங்கிறது மாஸ்டர்ஸ் ரெண்டு விதம் இருக்கு, ஓகேவா? ஃபர்ஸ்ட் திங் கான்சியஸ் மைண்ட், ரெண்டாவது வந்துட்டு சப்கான்சியஸ் மைண்ட். ஃபர்ஸ்ட் அந்த எண்ணத்தை இந்த யூனிவர்ஸ்ல இருந்து வாங்கிக்கிறோம், அதை கான்சியஸ் மைண்டுக்குள்ள போடுறோம், கான்சியஸ் மைண்ட் அதுக்கு ஏத்த மாதிரி பிஹேவ் பண்ணோம். இப்படி நம்ம பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நமக்கு நெகட்டிவ் திங்கிங்கே வராது, கெட்ட எண்ணங்களே நம்ம நினைக்கணும்னு நினைச்சா கூட அது நமக்கு வராது மாஸ்டர்ஸ். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையில நடக்கும். எல்லாருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். நம்ம வந்து மாஸ்டர் ஆஃப் மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்ற தலைப்பை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம் இல்லையா? சோ முதல்ல நம்ம என்ன பார்த்தோம்? We are God, we create everything, we are creators இல்லையா? நான் கடவுள், நான் தான் உருவாக்குறவன் அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லா விஷயங்களுமே நம்ம தான் உருவாக்கிக்கிறோம். நம்ம சில விஷயங்கள் எல்லாமே ஈஸியா மத்தவங்க மேல பிளேம் பண்ணிடுவோம், அவங்களாலதான் எனக்கு இப்படி ஆச்சு, இவங்களாலதான் எனக்கு இப்படி ஆச்சுன்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா, அது எல்லாமே உருவாக்கிக்கிட்டது நம்ம தான். சோ பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரா அப்படின்றத பத்தி பேசணும். கிரியேட்டர், அப்புறம் ஸ்திதி, லயம், இந்த மூணுமே நம்ம தான் நம்ம தான் உருவாக்குறோம், நம்ம தான் ஒரே நிலையில வச்சுக்கிறோம், நம்ம தான் லயமும் பண்றோம். இது எல்லாமே நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லா விஷயங்களுமே நம்ம தான் உருவாக்குறோம்னு சொல்றோம். எதன் வழியா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், நம்மளோட மைண்ட். மைண்ட் அப்படிங்கிறது it's invisible. நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நமக்கு உருவாக்கி தர்றதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட மைண்ட் தான். So mind is a tool. நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லா விஷயங்களும் நமக்கு மைண்ட் அப்படின்ற டூல், கருவி மூலமா நமக்கு நடக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு பென்டிரைவ் இருக்கு. எனக்கு வந்து நான் ஒரு மூவி பார்க்கணும், அந்த படத்தை நான் லேப்டாப்க்கு கனெக்ட் பண்ணியோ இல்ல டிவிக்கு கனெக்ட் பண்ணியோ நான் பார்க்கணும். பார்க்கும்போது நம்ம அங்க என்ன படம் பார்ப்போம்? நம்ம பென்டிரைவ்ல என்ன படம் இருக்கோ அந்த படம் தான் நம்ம பார்ப்போம். நமக்கு எனக்கு நான் பார்க்க வேண்டியது பாகுபலின்னு வச்சுக்கலாம். ஆனா அந்த பென்டிரைவ்ல இருக்கிறது ரோபோ படம் இருக்கு வச்சுக்கலாம். நான் பாகுபலி வேணும் அப்படின்னா வருமா? வராது. ஏன் அப்படின்னா அந்த பென்டிரைவ்ல இருக்கிறது ரோபோ மூவி. நம்ம மைண்ட் தான் இங்க பென்டிரைவ் மாதிரி. நம்ம என்ன நினைக்கிறோம், நம்மளோட வாழ்க்கையில வந்துட்டு என்ன எல்லாமே கஷ்டங்கள் தான் இருக்கு. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்றது, எதிர்பார்க்கறது என்ன, நம்ம வாழ்க்கையில வந்துட்டு ஆனந்தம் வேணும், பணம் வேணும், ஆஹ் நம்ம ஹாப்பியா இருக்கணும், நான் நிம்மதியா இருக்கணும், இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கிறோம். கரெக்ட் தான். ஆனா நம்ம வாழ்க்கை அப்படி இருக்கா? துக்கமா இருக்கு, ரொம்ப சோகமா இருக்கு. நம்ம வந்துட்டு பண ரொம்ப நம்ம நினைக்கிற நினைக்கிறதெல்லாம் நடக்குதா அப்படின்னா கிடையாது. ஏன் அப்படின்னா நீ உன் மைண்டுக்குள்ள நம்ம என்ன பண்ணி வச்சிருக்கோம், என்ன நமக்கு வாழ்க்கையில நடக்குதோ அது எல்லாத்தையும் தான் போட்டு வச்சிருக்கோம். தேவையில்லாத பேச்சு, தேவையில்லாத ஆட்கள் மேல இருக்கிற கவனம், இது எல்லாமே நம்ம பண்ண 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 நம்ம மைண்ட்ல என்ன இருக்கோ அதுதான் நம்ம வாழ்க்கையில உருவாகும்னு இப்ப தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? ஒரு தடவை நீங்க செக் பண்ணிக்கோங்க, ஒரு நாளைக்கு நீங்க எப்படிப்பட்ட எண்ணங்கள் நீங்க திங்க் பண்றீங்க, தாட்ஸ் எப்படிப்பட்ட தாட்ஸ் உங்களுக்கு வருது, எப்படிப்பட்ட பேச்சு நீங்க பேசுறீங்க, எப்படிப்பட்ட ஆட்களோட நீங்க ஆஹ் கூடி இருக்கிறீங்க, இது எல்லாமே நம்ம ஆஹ் ஒவ்வொன்றும் நம்ம நோட் பண்ணாதான் தெரியும் நம்ம எந்த அளவுக்கு மோசமா போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. அப்போ ஆட்டோமேட்டிக்கா நம்ம வாழ்க்கை எப்படி மாஸ்டர்ஸ் கரெக்டா இருக்கும் இல்லையா? சோ இப்போ இங்க என்ன சொல்றோம், அப்ப நம்ம என்ன நினைக்கணும், இப்போ அங்க நல்லதோ கெட்டதோ, ஆனந்தமோ துக்கமோ, தோல்வி வெற்றி எல்லாமே நம்ம கையில தான் இருக்கு. இந்த விஷயங்கள் நீங்க கண்டிப்பா நீங்க நோட் பண்ணிக்கணும். My mind creates everything. என்னோட மைண்ட் தான் எல்லாத்தையும் உருவாக்குது. அதுக்கப்புறம் I have to choose what to create. ஆனா எது உருவாக்கணும் அப்படிங்கிறது தேர்ந்தெடுக்கிறதும் நம்ம தான். மூணாவது, I am the owner of my choices. நிறைய சாய்ஸஸ் இருக்கும். அந்த சாய்ஸஸ்ல எனக்கு என்ன வேணும் அப்படிங்கறது தேர்ந்தெடுக்கிறதுக்கு முதலாளியே நான் தான். Then there are no limits to my mind. பணம் எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். நான் நீ பத்து லட்சம் தான் உனக்கு வந்து மேக்சிமம் லிமிட், அதுக்கு மேல நீ வந்து கோடி ரூபாய் வேணும்னு உன் மைண்டுக்கு கேட்க கூடாது அப்படிங்கிறது நோ. நான் கடவுள் ஆகணும், நான் புத்தர் போல் ஆகணும் அப்படின்றது கூட நம்ம நினைக்கலாம். நம்மளோட மைண்டுக்கு வந்து இங்க எல்லை எல்லை அப்படிங்கிறதே கிடையாது masters. Next, my inner world creates outer world. நம்மளோட வெளி உலகத்துல இருக்கிற சூழ்நிலைகளை மாத்தணும்னு நினைக்க கூடாது. ஏன்னா நினைச்சாலுமே அது முடியாது. ஏன் அப்படின்னா நம்மளோட உள்ள இருக்கிற உலகம் தான் நம்ம வெளி உலகத்தை உருவாக்குது. So my mind creates everything. I have to choose what to create. I am the owner of my choices. There are no limits to my mind. My inner world creates outer world. இதை நம்ம டெய்லி நம்ம நோட் பண்ணி ரீகால் பண்ணிக்கணும். மைண்ட்ல எது எது வேணா அது உருவாக்கும். எப்படி உருவாக்கும் அப்படிங்கிறத பத்தி இப்ப பார்க்கலாம். நம்ம மைண்ட் அப்படிங்கிறது மாஸ்டர்ஸ் ரெண்டு விதம் இருக்கு, ஓகேவா? First thing conscious mind.
ரெண்டாவது வந்துட்டு சப்கான்ஷியஸ் மைண்ட். கான்ஷியஸ் மைண்ட் அப்படின்னா மாஸ்டர்ஸ், நம்ம ஒண்ணும் உருவாக்க மாட்டோம் நம்மளோட எண்ணங்களை, நம்ம மைண்ட் உருவாக்காது. எப்படி இது எங்க அந்த எண்ணங்கள் எல்லாம் எங்கதான் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த யூனிவர்ஸ்ல எல்லாமே இருக்கு. இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்க எண்ணங்கள் கூட இந்த யூனிவர்ஸ் ஃபுல்லாவே இருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மாஸ்டர்ஸ், ஆஹ் எனக்கு வந்துட்டு நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும் அப்படின்ற ஒரு தாட், ஓகேவா? அந்த எண்ணம் வந்துட்டு இந்த சிருஷ்டில இருந்து நம்ம மைண்டுக்குள்ள போகும் ஃபர்ஸ்ட். அந்த மைண்டு இருக்கு இல்லையா, அதுதான் கான்சியஸ் மைண்ட். அந்த கான்சியஸ் மைண்ட் அப்படிங்கிறது எப்படி வேலை செய்யும்னு இப்ப பாக்கலாம். நம்ம எதை நம்புறோமோ கான்சியஸ் மைண்ட் கூட அதுதான் நம்பும். நம்மளோட ஞானம் லெவல் இருக்கு இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி அது வந்துட்டு இது சரியா தவறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அந்த தாட்டை வந்துட்டு நம்ம மைண்டுக்குள்ள அனுப்பும். அது வந்து ரிப்பீட்டடா நம்ம வந்து இது பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா திரும்ப திரும்ப நினைக்க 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 என்ன பண்ணும், ஓகே இவனுக்கு வந்துட்டு இந்த விஷயம் வந்துட்டு தான் தேவை அப்படின்னு சொல்லிட்டு கான்சியஸ் மைண்ட் வந்துட்டு அத டிக் மார்க் போட்டுட்டு சப்கான்சியஸ் மைண்டுக்குள்ள நமக்கு அனுப்பிடும். சோ ஃபர்ஸ்ட் கான்சியஸ் மைண்ட்னா என்ன, அது வந்துட்டு என்ன பண்ணும், நம்ம எது நம்புறோமோ அது வந்துட்டு கான்சியஸ் மைண்ட் நம்பும். அதுக்கு வந்து ஆஹ் இது தவறு. இப்போ வந்து ஒரு திருட்டு வேலைன்னு வச்சுக்கலாம் மாஸ்டர்ஸ். எனக்கு திருடு திருடணும் போல இருக்கு, ஓகேவா? இப்போ உங்களுக்கு எல்லாம் தெரியும் அது தவறுன்னு சொல்லிட்டு. ஆனா நான் வந்து எனக்கு திருடணும்னு எனக்கு தோணுது, ஆஹ் அது கெட்டதுன்னு எனக்கு தெரியும், ஓகேவா? ஆனா கான்சியஸ் மைண்ட் என்ன பண்ணும், இப்போ நான் திருடணும்னு பிக்ஸ் ஆயிட்டான்னு வச்சுக்கலாம். அப்போ வந்து கான்சியஸ் மைண்ட் வந்து ஏ இது திரு திருடுறது வந்து ரொம்ப தவறான விஷயம், நீ திருடக்கூடாதுன்னு நமக்கு சொல்லாது. ஏன்னா அதுக்கு தெரியாது இல்லையா, திருடணுமா திருடுறது வந்து கரெக்டா அது சரியா தவறான அதுக்கு தெரியாது. சோ நீ எப்ப திருடணும்னு நினைக்கிறியோ ஆட்டோமேட்டிக்கா அந்த தாட் வந்துட்டு கான்சியஸ் மைண்டுக்குள்ள போயிடும், ஓகேவா? அதை அலோ பண்ணிடும். ஏன்னா உன்னோட ஞானத்திற்கேற்ப நீ அதை வந்துட்டு திரும்ப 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 நினைச்சிருக்க. சோ இதுதான் கான்சியஸ் மைண்டுக்கு வந்துட்டு எதுவுமே தெரியாது, அது ஒரு குழந்தை மாதிரி. அந்த கான்சியஸ் மைண்ட் நீ எது கரெக்டுன்னு சொல்லி அனுப்புறியோ அதை அதை வந்து ரிசீவ் பண்ணிக்கும், அதை ஏத்துக்கிட்டு அது சப்கான்சியஸ் மைண்டுக்குள்ள தள்ளிடும், நமக்கு அது நடக்கிற மாதிரி பண்ணும். இப்போ சின்ன நம்ம ஒரு ஒரு பையன் இருக்கான், அவனோட குரு டீச்சரோ யாராவது வச்சுக்கலாம். ஆஹ் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, உனக்கு சம்பாதிக்கிற தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்கன்னு வச்சுப்போம். அந்த வார்த்தைகளை அவன் என்ன பண்ணிக்கிட்டான், ஏத்துக்கிட்டான். அப்போ இந்த கான்சியஸ் மைண்ட் என்ன பண்ணும், if suppose ஒரு ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்லயோ ஏதாவது ஒரு சூழ்நிலையில அந்த கான்சியஸ் அவன் சம்பாதிக்கிற நிலையில இருந்தா கூட அவன் என்னதான் ரிப்பீட்டடா ரிப்பீட்டடா அவன் பிரெயின் அவனோட மைண்டுக்குள்ள சொல்லியிருக்கான், என்னால சம்பாதிக்க முடியாது, என்னால சம்பாதிக்க முடியாது. இந்த எண்ணங்கள் தான் அவன் அவனோட மைண்டுக்குள்ள ஏத்திருக்கான். சோ அந்த கான்சியஸ் மைண்ட் ஓகே இவன் இவன் சம்பாதிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிக்ஸ் ஆயிடும். ஆட்டோமேட்டிக்கா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, என்னதான் இப்போ அந்த ப்ராடக்ட்டுக்கு ஏதாவது ஒரு பொருள் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு ரொம்ப டிமாண்ட் இருக்கு, இப்போ எல்லாரும் எதிர்பார்க்கிறவங்க மாதிரி இருந்தாலும் அவனுக்கு மட்டும் அதுக்கு லாபமே வராது, அவன் சம்பாதிக்க முடியாது. சோ என்னதான் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்தாலும் அவனால சம்பாதிக்கவே முடியாது. நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா ஸ்டேஜ் ஃபியர் இருக்கும், ஏதாவது ஒரு மேடை ஏறணும் அப்படின்னாலே பயம். சோ அப்போ அதுதான் எங்க போய் சேரும்? கான்சியஸ் மைண்டுக்கு போய் அந்த எண்ணம் சேரும். சோ அந்த பயம் அப்படின்ற விஷயமான எண்ணம் இருக்கு இல்லையா, இந்த யூனிவர்ஸ்ல இருக்குன்னு சொன்ன இல்லையா, எண்ணங்கள் எல்லாமே இருக்கிறது இந்த யூனிவர்ஸ்ல. சோ அந்த விஷயம் என்னது, அந்த ஸ்டேஜ் மேல ஏறினா எனக்கு பயம் அப்படின்ற எண்ணத்தை வந்து அவன் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிறான், எடுத்து அவனோட கான்சியஸ் மைண்ட்ல போட்டுக்கிறான். அப்போ திரும்ப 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 அவன் அதையே நினைக்கிறதால ஸ்டேஜ் மேல ஏறின உடனே அந்த கான்சியஸ் மைண்ட் என்ன சொல்லும், ஏய் இவனுக்கு ஸ்டேஜ்னா பயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சப்கான்சியஸ் மைண்டுக்குள்ள போடுன்னு சொன்ன இல்லையா, என்ன போடுன்னு தெரியுமா? சோ முதல்ல ஸ்டேஜ் ஏறினதும் இவனோட காலை ஆஹ் ஷிவர் பண்ணவை அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் சொல்லும். அதுக்கப்புறம் அவனுக்கு வாயில இருந்து ஒரு வார்த்தை கூட வர மாதிரி பண்ணாத. ஸ்டேஜ் ஏறின உடனே நமக்கு நடுங்கிறது, வாய் நம்ம சொல்லுவோம் கீழே நான் ஒழுங்காதான் இருந்தேன், மேல ஏறி ஸ்டேஜ் ஏறின உடனே எனக்கு காலெல்லாம் நடுங்கிருச்சு, எனக்கு என்னோட வாயில இருந்து ஒரு வார்த்தை கூட வரல சொல்றோமா? இது எல்லாமே நம்மளா உருவாக்கிக்கிட்டதுதான். ஃபர்ஸ்ட் அந்த எண்ணத்தை இந்த யூனிவர்ஸ்ல இருந்து வாங்கிக்கிறோம், அதை கான்சியஸ் மைண்டுக்குள்ள போடுறோம், கான்சியஸ் மைண்ட் அதுக்கு ஏத்த மாதிரி பிஹேவ் பண்ணும். ஓகே இவன் பயம் இல்லையா, அப்போ என்ன பண்ணணும், பயம்னா என்ன ஆகும், நடுங்கும், நமக்கு வாயில இருந்து பேச்சு வராது. சோ இப்படி if suppose ஸ்டேஜா ஸ்டேஜ்ல இருக்கிறது ஒரு பயமே கிடையாது, மேடை மேல ஏறி பேசுறது ஒரு பயமே கிடையாதுன்னு சொல்லிட்டு தைரியமா இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க. அவ திரும்ப திரும்ப அதுவே நினைப்பான், ஸ்டேஜ்னா எனக்கு பயமே கிடையாது, எனக்கு ஸ்டேஜ்ல வந்து நான் சரளமா பேசுவேன், எத்தனை ஆட்கள் இருந்தாலும் நான் ஸ்டேஜ் மேல வந்து ரொம்ப தைரியமா நின்னு பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பான்னு வச்சுக்கோங்க. நம்ம வந்துட்டு எந்த விதமான எண்ணங்களை நம்ம மைண்டுக்குள்ள போடுறோமோ அந்த விதமான ஆஹ் சூழ்நிலைகள் தான் நம்ம வாழ்க்கையில நடக்கும். இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் இருக்கான், அவங்க டீச்சர் வந்த உடனே டெய் மேக்ஸ் சப்ஜெக்ட்னாலே ரொம்ப ஆஹ் கஷ்டமானது இப்படிதான் சொல்வாங்களே தவிர யாருமே பாசிட்டிவா சொல்ல மாட்டாங்க. Maths is a tough subject அப்படின்னு சொல்லிட்டு கான்சியஸ் மைண்ட் டிஃபால்ட்டா போட்டுச்சு. திரும்ப திரும்ப அவன் அதே சொல்லி சொல்ல டீச்சர் சொல்ல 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 அந்த கான்சியஸ் மைண்ட்ல இருந்து சப்கான்சியஸ் மைண்டுக்குள்ள தள்ளிடுறான். அப்போ அவனுக்கு என்னதான் கஷ்டப்பட்டாலும் மேக்ஸ் அப்படிங்கிறது அவனுக்கு என்னைக்குமே ஈஸியா மாறவே மாறாது. யார் ஒருவர் Meditation பண்றாங்களோ, புத்தகங்கள் படிக்கிறாங்களோ, இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்களை தெரிஞ்சு ஞானத்தை ஏத்துக்கிறாங்களோ அப்படிப்பட்டவங்க வந்துட்டு ஆயிரம் பேர் ஒரு விஷயத்த வந்துட்டு டேய் இது கஷ்டம் அப்படின்னு சொன்னாலும் அவன் ஃபர்ஸ்ட் திங் என்ன பண்ணுவான், அத மைண்ட்ல ஏத்துக்க மாட்டான். அத்தனை பேர் ஸ்ட்ராங்கா சொன்னாலும் இந்த விஷயம் பண்ணா நீ வந்து இதை சாதிக்க மாட்டேன்னு சொன்னாலும் நான் அதை வந்து ஏத்துக்காம, ஏன்னா இங்க நான் எனக்கு நமக்கு என்ன தெரியும், நான் கடவுள், நான் creator, I am God, I am கிரியேட்டர்னு நமக்கு தெரியும். எத்தனை பேர் சொன்னாலும் எந்த எண்ணமும் நம்ம மைண்டுக்குள்ள போகாது. ஆட்டோமேட்டிக்கா நமக்கு அந்த உண்மை தெரிஞ்சு நம்ம யார் என்ன சொன்னாலும் அதை ஏத்துக்க மாட்டோம். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையில நடக்கும். சத்ரபதி சிவாஜி மகாராஜ் தெரியும் தானே, அவர் வந்து மராத்தா எம்பையருக்கே அவர் வந்து ஹெட் மாதிரி இல்லையா, ஒரு ராஜா இரவா இருந்தாங்க. அவர் வந்து சாதாரண ஒரு ஒருத்தரோட குழந்தைதான். ஆனா சின்ன வயசுல இருந்தே அவங்க அம்மா வந்துட்டு அவரை எப்படி வளர்த்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீ வந்து வந்து ஆஞ்சநேயர் போல, நீ வந்து கிருஷ்ணர் போல, நீ வந்து இவ்ளோ சக்தி அடைந்தவன், உனக்கு இல்லாத சக்தியே இல்ல, நீ அவ்வளவு பவர்ஃபுல்லான ஆளு, நீ எது நினைச்சாலும் நடக்கும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கதைகள், பெரிய பெரிய வீரர்கள் கதைகள், பெரிய பெரிய ஆட்கள் கதைகள் எல்லாம் சொல்லி நீ உன்னால எது வேணா சாதிக்க முடியும்னு சொல்லிட்டு அவங்களோட வார்த்தைகளாலேயே அந்த சத்ரபதி சிவாஜிய வந்துட்டு ஆஹ் இப்போ அம்மா என்ன சொன்னாங்களோ அது எல்லா குழந்தைங்களும் டிஃபால்ட்டா ஏத்துப்பாங்க. சின்ன வயசுல இருந்தே அப்படிப்பட்ட எண்ணங்கள் எல்லாமே அவங்க வெளியில இருந்து வாங்கி உள்வாங்கி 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 கான்சியஸ் மைண்ட்ல எவ்வளவு ஸ்ட்ராங்கா அந்த தாட்ஸ் எல்லாம் போயிருக்கும். சோ அந்த கான்சியஸ் மைண்ட்ல இருந்து அது திரும்ப திரும்ப போக சப்கான்சியஸ் மைண்டுக்கு தள்ளிடும். அதனாலதான் அவரு அவ்வளவு பெரிய வீரர் மாதிரி நின்னாரு. ஏன்னா சின்ன வயசுல இருந்தே அவங்க அம்மா அவர் அப்படி வளர்த்ததால, சொல்லி வளர்த்ததால அவங்க கான்சியஸ் மைண்டுக்குள்ள பிக்ஸ் ஆயிடுச்சு. நம்ம நம்ம குழந்தைங்களுக்கு என்ன சொல்றோம், டேய் மழையில நனையாத, உனக்கு கோல்ட் ஆயிடும், அங்க போகாத, நீ விழுந்துடுவ, உனக்கு அடிபடும். ஃபுல்லாவே நெகட்டிவ் தான் மாஸ்டர்ஸ். நாலு வகையான திங்கிங் இருக்கு. ஃபர்ஸ்ட் திங் டிஸ்ட்ரக்டிவ் திங்கிங், ரெண்டாவது நெகட்டிவ் திங்கிங், மூணாவது பாசிட்டிவ் திங்கிங், நாலாவது வந்து மிராக்குலஸ் திங்கிங். இந்த நாலு விஷயம் மாஸ்டர்ஸ். இதுல டிஸ்ட்ரக்டிவ் திங்கிங்னா என்னன்னா, பெரிய பெரிய விஷயம், என்னால இது பண்ணவே முடியாதுன்னு சொல்லிட்டு நான் எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுமோ, அவனுக்கு அப்படி ஆயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மோசமா நினைக்கிறது. நெகட்டிவ் திங்கிங், என்னால இந்த விஷயம் முடியாது, பண்ண முடியாது, செய்ய முடியாது, நான் இதுக்கு வந்து எலிஜிபிள் கிடையாது, என்னால இந்த விஷயம் ஏத்துக்க முடியாது, இந்த மாதிரி முடியாது முடியாது முடியாதுன்னு. மூணாவது வந்துட்டு பாசிட்டிவ் திங்கிங், என்னால இது பண்ண முடியும், நான் இத செய்யவன் செய்ய வேண்டிய ஆள் தான், நான் நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பாசிட்டிவா எல்லாத்தையும் நினைக்கிறது. மிராக்குலஸ் திங்கிங் அப்படின்னா என்னன்னா மாஸ்டர்ஸ், நான் புத்தர் ஆகுவேன், நான் கிருஷ்ணர் போல் ஆவேன், நான் கோடி ரூபாய் சம்பாதிப்பேன். அது சொல்லும் போதே பாருங்க, நம்மளால போய் கோடி ரூபாய் சம்பாதிக்க முடியுமா அப்படின்ற ஒரு தாட் டக்குன்னு நமக்கு அந்த தாட் வந்துடும். இந்த மிராக்குலஸ் திங்கிங் அப்படிங்கிறது ஒரு பர்சன்ட், ஒரு சதவீதம் கூட யாருமே பண்றது இல்ல masters. Zero point zero zero யார் யாரோ கொஞ்சம் பேர் தான் பண்றதால அவங்கதான் சக்சஸ்ஃபுல் பர்சன்ஸா ஆகுறாங்க. எப்போ நம்ம பாசிட்டிவ் திங்கிங்கா மாறி எப்போ நம்ம மிராக்குலஸ் திங்கிங்கா ஆகுறோமோ அப்போதான் நம்மளால வந்துட்டு மாஸ்டர்ஸ் எதையும் சாதிக்க முடியும். இப்ப நம்ம நமக்கு தோணும், ஓ அப்ப என்ன என்ன நம்ம வந்துட்டு நமக்கு தெரியும் நம்ம உள்குள்ள எவ்வளவு நெகட்டிவ் திங்கிங் நம்ம பண்றோம், எவ்வளவு டிஸ்ட்ரக்டிவ் திங்கிங்லாம் நம்ம பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. சோ இப்போ உடனே நான் வந்து கண்மூடி ஓகே நான் கோடி ரூபாய் சம்பாதிக்கணும், அது மிராக்குலஸ் திங்கிங்னு நான் சொல்லிட்டேன். அதை நினைச்சா நம்மளால முடியும்னு நினைக்கிறீங்களா? சாதிக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஏன்னா நம்மளோட மைண்ட்ல இருக்க ஃபர்ஸ்ட் அந்த டிஸ்ட்ரக்டிவ் தாட்ஸ், அந்த நெகட்டிவ் தாட்ஸ் அப்படின்ற எண்ணங்கள் எல்லாத்தையும் நம்ம போக்கிக்கணும். அது எப்படி முடியும்னு பாத்தீங்கன்னா one and only solution meditation. ஏன்னா Meditation ல தான் தாட்லெஸ் ஸ்டேஜ்ல நம்ம இருப்போம், எந்த எண்ணங்கள் இல்லாத நிலையில நம்ம இருப்போம். அப்ப நமக்குள்ள தாராளமா எவ்வளவோ காஸ்மிக் எனர்ஜி நம்ம வாங்கிப்போம் வாங்கிப்போம் உள்வாங்கிப்போம் இல்லையா? அந்த காஸ்மிக் எனர்ஜி நம்ம நிறைய வாங்க வாங்க என்ன ஆகும்னா நமக்குள்ள இருக்கிற நெகட்டிவ் திங்கிங், டிஸ்ட்ரக்டிவ் திங்கிங் ஆட்டோமேட்டிக்கா, நீ எந்த ஒரு கஷ்டமும் பட தேவையில்லை, தியானம் பண்ணா போதும் மாஸ்டர்ஸ், எந்த ஒரு திங்கிங்கும் நமக்கு இருக்காது. கஷ்டப்பட்டு விட தேவையே கிடையாதுன்னு நான் சொல்றேன். நெகட்டிவ் திங்கிங் ஆகட்டும், டிஸ்ட்ரக்டிவ் திங்கிங் ஆகட்டும், மேம் எனக்கு என்ன என்னால எவ்வளவு பண்ணாலும் எனக்கு இந்த நெகட்டிவ் தாட்ஸ் தான் மேம் வருது, எண்ணங்கள் வருதுன்னு நீங்க சொல்வீங்க இல்லையா? இப்படி நம்ம பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நமக்கு நெகட்டிவ் திங்கிங்கே வராது, கெட்ட எண்ணங்களே நம்ம நினைக்கணும்னு நினைச்சா கூட அது நமக்கு வராது masters. Miracle thoughts, positive thoughts நம்ம செய்ய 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 அதுதான் நமக்கு நடக்க, அது அது வந்து நமக்கு நம்ம தான் அதுவே உருவாக்கிக்குவோம். ஓகேவா? கான்சியஸ் மைண்ட் அதை ஏத்துக்கும். ஓகேவா masters? Thank you ma'am.